சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், இஸ்ரேலிய பணைய கைதிகள் அனைவரையும் விடுவிக்க ஹமாஸ் ஒப்புதல், விடுக்கப்பட்ட ஒரே ஒரு நிபந்தனை, Israel உக்கு எதிராக கிளர்ந்தெழுவதற்கு அழைப்பு விடுக்கும் 1800 Iran ஊடக ஆர்வலர்கள், Oman இல் Iran அமெரிக்க பேச்சுவார்த்தையை வரவேற்ற ரஷ்யா, தவறு செய்துவிட்டார்கள் ரஷ்ய தாக்குதல் குறித்து பதிலளித்த ஜனாதிபதி ட்ரம்ப், ட்ரம்பிற்கு ஜனாதிபதியாக பணியாற்ற உடல் தகுதி இருக்கிறதா, வெளியான மருத்துவ பரிசோதனை அறிக்கை போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். தீவிரமான கைதிகள் பரிமாற்றத்திற்கு ஈடாக அனைத்து இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் விடுவிக்க ஹமாஸ் அமைப்பு தயாராக இருப்பதாக ஹமாஸ் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். அத்துடன் போரை முடிவுக்கு கொண்டுவர Israel உத்தரவாதம் அளிக்கவும் ஹமாஸ் படைகள் கோரியிருக்கிறது. எகிப்து மற்றும் கத்தாரின் மத்தியஸ்தர்களுடன் கெய்ரோவில் ஹமாஸின் அதிகாரிகள் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். சின்னாபின்னமாக இருக்கின்ற காசாவில் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த அமெரிக்காவுடன் இணைந்து இந்த இரண்டு நாடுகளும் செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மூத்த ஹமாஸ் அதிகாரி தாஹர் அல் நானு தெரிவிக்கையில், தீவிரமான கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தம், போரை முடிவுக்கு கொண்டு வருதல், காசா பகுதியில் இருந்து இஸ்ரேலிய படைகள் திரும்ப பெறுதல் மற்றும் மனிதாபிமான உதவிகளை வழங்குதல் ஆகியவற்றுக்கு ஈடாக அனைத்து இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் விடுவிக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று தெரிவித்திருக்கிறார். ஆனால் போர் நிறுத்தம் ஏற்படுத்துவதை தடுக்கும் நோக்கில் Israel தொடர்ந்து தடைகளை ஏற்படுத்தி வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். மேலும் பிரச்சினை கைதிகளின் எண்ணிக்கை அல்ல, மாறாக Israel அதன் உறுதிமொழிகளை மீறுகிறது, போர் நிறுத்த ஒப்பந்தத்தை செயல்படுத்துவதை தடுக்கிறது மற்றும் போரை தொடர்கிறது என்பதே பிரச்சனை என்று நானு கூறியிருக்கிறார். இதனிடையே Israel தரப்பு ஹமாஸ் படைகளுக்கு முன்மொழிதல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அந்த ஒப்பந்தத்தின் கீழ் Israel இரண்டாம் கட்ட போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடும் என்ற அமெரிக்காவின் உத்தரவாதத்திற்கு ஈடாக ஹமாஸ் படைகள் 10 உயிருடன் இருக்கின்ற பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும். இதற்கிடையில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு Israel விதித்திருக்கின்ற ஒரு முக்கிய நிபந்தனையான ஹமாஸ் ஆயுதங்களை ஒருபோதும் கைவிடாது என்று நானு கூறியிருக்கிறார். ஹமாஸ் படைகள் ஆயுதமேந்தியது பேச்சுவார்த்தைகளுக்காக அல்ல என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை 1800க்கும் மேற்பட்ட ஈரானிய கலாச்சார மற்றும் ஊடக ஆர்வலர்கள் ஒரு கடிதத்தில் உலகில் இருக்கின்ற அனைத்து சுதந்திரமான மக்களுக்கும் இஸ்ரேலிய ஆட்சியின் குற்றங்களுக்கு எதிராக எழுச்சி வர அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். காசா பகுதியில் நடந்த இனப்படுகொலையின் வடிகட்டப்படாத படங்களை பார்ப்பதற்கு இந்த உலகம் பழகிவிட்டதாக தோன்றும் ஒரு சகாப்தத்தில் நாம் வாழ்கிறோம். காசாவில் ஏற்படும் துன்பங்களை கண்டும் அமைதியாக இருப்பது மனித குலத்திற்கு அவமானம். மனித படுகொலைகளின் தெளிவான அப்பட்டமான படங்களை எதிர்கொண்டும் நாங்கள் பேசாமல் விட்டுவிட்டால் மனிதகுலம் வெட்கக்கேடானதாக மாறிவிடும். இரத்த ஆறும் மலை போல ஓடிய அப்பாவி மக்களின் உடல்களையும் கண்டும் காணாமல் அமைதியாக இருக்கும் சர்வதேச சமூகத்திற்கும் ஐக்கிய நாடுகள் சபைக்கும் ஐயோ என்று Israel உக்கு எதிராக கிளர்ந்தெழுவதற்கு ஈரானிய கலாச்சாரம் மற்றும் ஊடக ஆர்வலர்களால் வெளியிடப்பட்ட கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் இன்று சாத்தானுக்கு எதிரான மனிதகுல போரில் காசா முன்னணியில் நிற்கிறது. இன்னும் தங்கள் மார்பில் துடிக்கும் தூய்மையான இதயத்தை உணர்கின்ற அனைவரையும் நாங்கள் மன்றாடுகிறோம். காசாவின் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஏதாவது ஒன்று செய்ய சேருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நாம் அமைதியாக இருக்கக்கூடாது. இதுவே நாம் செய்யக்கூடிய மிக குறைந்த செயல் என்றும் அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். மறுபுறம் Iran மற்றும் அமெரிக்கா இடையேயான மறைமுக பேச்சுவார்த்தைகளை ரஷ்யா மீண்டும் ஒரு முறை வரவேற்றிருக்கிறது. பேச்சுவார்த்தைகள் ஒரு உறுதியான முடிவை அடைய உதவும் என்றும் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறது. ரஷ்யா எப்போதும் எந்த ஒரு பேச்சுவார்த்தையையும் அதன் முடிவுகளை கொண்டே தீர்மானிக்கிறது என்று துணை வெளியுறவு அமைச்சர் ஆண்ட்ரி ருடென்கோ தெரிவித்திருக்கிறார். முடிவுகள் உறுதியானதாக இருக்கும் என்று மாஸ்கோ எதிர்பார்க்கும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். இருப்பினும் பேச்சுவார்த்தைகளில் இருந்து நேர்மறையான முடிவுகள் எட்டப்பட்டால் மட்டுமே ரஷ்யா மகிழ்ச்சி அடையும் என்றும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். முன்னதாக வியன்னாவை தளமாக கொண்ட சர்வதேச அமைப்புகளுக்கான ரஷ்யாவின் நிரந்தர பிரதிநிதி மஸ்கட்டில் ஈரானிய மற்றும் அமெரிக்க பிரதிநிதிகளுக்கு இடையேயான முதல் சுற்று கலந்துரையாடலின் முடிவை பாராட்டினார். Oman இல் நடந்த சந்திப்பின் முடிவுகள் குறித்து ஈரானியர்களும் அமெரிக்கர்களும் பேச்சுவார்த்தைகளை நேர்மறையானதாகவும் ஆக்கபூர்வமானதாகவும் விவரித்தார்கள். இது உண்மையில் ஒரு உறுதியை அளிக்கிறது என்று மிகைல் உல்யனோவ் தன்னுடைய Telegram கணக்கில் தெரிவித்திருந்தார். சனிக்கிழமை Oman நடத்திய மற்றும் மத்தியஸ்தம் செய்த கலந்துரையாடல்கள் Iran இன் அணுசக்தி திட்டம் மற்றும் நாட்டிற்கு எதிரான தடைகளை நீக்குவது குறித்து கவனம் செலுத்தின. உலகெங்கிலும் இருக்கின்ற பல நாடுகள் மறைமுக Iran அமெரிக்க பேச்சுவார்த்தைகளுக்கு சாதகமாக பதிலளித்திருக்கின்றன. இதன் இரண்டாம் சுற்று அடுத்த வாரம் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே 34 பேரை பலி வாங்கிய ரஷ்ய தாக்குதல் தொடர்பில் அது பயங்கரமான விடயம் என அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump பதிலளித்திருக்கிறார். உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தை தொடர்பில் அமெரிக்கா தீவிரம் காட்டி வரும் நிலையில் உக்ரைன் மீதான தாக்குதல்களை ரஷ்யா தீவிரப்படுத்தி இருக்கிறது. சமீப நாட்களில் தொடர்ச்சியாக ட்ரோன் தாக்குதல் மற்றும் ஏவுகணை தாக்குதல் என ரஷ்யாவின் கை ஓங்கி வருகிறது. இந்த நிலையில் உக்ரைன் சுமி நகரம் மீது ரஷ்யா முன்னெடுத்த தாக்குதலில் 34 பேர் கொல்லப்பட்டார். இந்த விவகாரம் தொடர்பில் ஜனாதிபதி ட்ரம்பிடம் கேட்கப்பட்ட கேள்விக்கு குறித்த தாக்குதல் சம்பவமானது பயங்கரமானது என்று நான் நினைக்கின்றேன். அவர்கள் தவறு செய்துவிட்டதாக எனக்கு சொல்லப்பட்டது. ஆனால் அது ஒரு பயங்கரமான விடயம் என்று நான் நினைக்கின்றேன். முழு போரும் ஒரு பயங்கரமான விடயம் என்றே நான் நினைக்கின்றேன் என்று ட்ரம்ப் பதிலளித்திருக்கிறார். மேலும் தவறு என குறிப்பிட்டதற்கு விளக்கம் கேட்கப்பட்ட நிலையில் அவர்கள் தவறு செய்துவிட்டார்கள், அவர்களிடமே கேளுங்கள் என்றும் ட்ரம்ப் பதிலளித்திருக்கிறார். ஆனால் யார் தவறு செய்தார்கள் என்பதை ட்ரம்ப் குறிப்பிட மறுத்திருக்கிறார். இதனிடையே அமெரிக்காவின் NSC ஞாயிறன்று தெரிவிக்கையில் இந்த பயங்கரமான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக ஜனாதிபதி ட்ரம்பின் முயற்சிகள் ஒரு முக்கியமான கட்டத்தை எட்டியிருக்கிறது என்பதற்கான தெளிவான மற்றும் அப்பட்டமான நினைவூட்டலாக ரஷ்ய தாக்குதல் அமைந்திருக்கிறது என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் தாக்குதலுக்கு ரஷ்யாவே பொறுப்பு என்று ட்ரம்போ அல்லது வெள்ளை மாளிகையோ குறிப்பிடவில்லை. ட்ரம்பின் சிறப்பு தூதர் போர் நிறுத்தம் தொடர்பில் ரஷ்யாவுக்கு சென்று ஜனாதிபதி புடினை சந்தித்து திரும்பிய 2 நாட்களுக்கு பிறகு உக்ரைனின் சுமி மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இதனிடையே ரஷ்யாவின் கொடூரத்தை நேரடியாக வந்து பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் என உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். எந்த ஒரு முடிவுகளுக்கும் எந்த ஒரு பேச்சுவார்த்தைகளுக்கும் முன் பொதுமக்கள், வீரர்கள், மருத்துவமனைகள், தேவாலயங்கள், குழந்தைகள் என ரஷ்யாவால் அழிக்கப்பட்ட அல்லது கொல்லப்பட்டவர்களை பார்க்க வாருங்கள் என்றே ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டிருக்கிறார். இறுதியாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் மருத்துவ பரிசோதனை அறிக்கை வெளியாகி இருக்கிறது. மீண்டும் ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற Donald Trump பல்வேறு நடவடிக்கைகளில் சர்வதேச அளவில் பரபரப்பான தலைவராக இருக்கிறார். சீனா உள்ளிட்ட நாடுகளுக்கு வரி விதிப்புகளை அறிவித்த ட்ரம்ப் அமெரிக்காவில் வசிக்கும் வெளிநாட்டவர்கள் அனைவரும் 30 நாட்களுக்கு மேல் தங்கினால் அவர்கள் அரசிடம் பதிவு செய்து கொள்ள வேண்டும் எனவும் புதிய விதியை அறிமுகப்படுத்தினார். இந்த நிலையில் டொனால்டு ட்ரம்பிற்கு உடற்தகுதி பரிசோதனை நடைபெற்றிருக்கிறது. அதன் முடிவுகளை வெள்ளை மாளிகை அறிக்கையில் வெளியிட்டிருக்கிறது. அதில் ட்ரம்ப் தலைமை தளபதியாக மற்றும் நாட்டின் தலைவராக பணிகளை மேற்கொள்ளும் முழு அளவில் தகுதி வாய்ந்தவராக இருக்கிறார். எனினும் 2020 இருந்து அவரது உடல் எடையில் 20 பவுண்டுகள் வரை குறைந்திருக்கிறது. மேலும் இருதய, நரம்பு மற்றும் பொதுவான உடல் இயக்கம் என்ற அளவில் தொடர்ந்து சிறந்த ஆரோக்கியத்துடன் அவர் இருக்கின்றார் என கூறப்பட்டிருக்கிறது. இவ்வாறு Israel உடனான போரை முழுமையாக முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் பணைய கைதிகள் அனைவரையுமே விடுவிப்பதற்கும் ஹமாஸ் அமைப்பு ஒப்புதல் தெரிவித்திருப்பதோடு ஒரே ஒரு நிபந்தனையையும் விதித்திருக்கிறது. அதே நேரம் Israel உம் ஒரு புதிய திட்டத்தை முன்மொழிந்திருக்கிறது. இதற்கிடையே ரஷ்யா உக்ரைன் இடையிலான போரை முடிவுக்கு கொண்டுவர ஜனாதிபதி ட்ரம்ப் முயற்சித்து வருகின்ற நிலையில் ரஷ்யா நடத்திய தாக்குதலில் 34 பேர் உயிரிழந்த நிலையில் அவர்கள் தவறு செய்து விட்டார்கள் என எந்தவித விவரங்களையுமே குறிப்பிடாமல் அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறு சர்வதேச அரசியல் என்பது பரபரப்பாக இருக்கின்ற சூழ்நிலையில் அடுத்து என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி எங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.